ஓம் வந்தே சம்பும் உமாபதிம் சுரகுரம் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகபதிம் வந்தே சூரிய சசாங்க வன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்னாசஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் சமேத திருக்கோகர்ணேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாசம் 17ஆம் நாள். இன்று அதிகாலை 1:43 வரை துவாதசி திதி உள்ளது. இரவு 11:49 வரை திரையோதசி திதியும் அதன் பின்னர் சதுர்த்தசி திதியும் உள்ள நாள். இன்று மதியம் 1:02 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை 6:03 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் சில சங்கடங்கள் வந்து போகும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. மன தைரியத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். குடும்பத்தில் அமைதி நிலவும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் உடன் பிறந்தவர்களால் வரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல திறமை வெளிப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளிலே சில இழுபறிகளுக்கு அப்புறம்தான் வந்து சேர்வதற்கான வாய்ப்புள்ள நாளாக இருக்கு. பெண்களை பொறுத்தவரையில் மன திருப்தியையும் ஆண்களை பொறுத்தவரையில் மன சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோல்சேல் ரீட்டைல் வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி எடுத்து பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சில சங்கடங்கள் வரும். அதிகாரிகள் இல்லை உங்களோட சுப்பீரியலால் சில ப்ரெஷர்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக இருந்து சமாளிக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷப ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். குறிப்பாக ஆஃபீஸில் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மன தைரியத்துடன் இருக்க வேண்டிய நாள். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில டார்கெட்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், தைரியமாக இருங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே உறவுகளுடன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பெருசுபடுத்தாதீங்க. பிள்ளைகள் வழியிலே சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் மாலை நேரத்துக்கு பின்னர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரத்தை 16 முறை சொல்லுங்க. ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், சாயந்தரம் பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இன்றைக்கே களத்தில் தைரியமாக இறங்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். ஹெல்த் கேர் செக்டரில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். டாக்டராக, சர்ஜனாக இருக்கிறவங்க, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் உங்களோட கோவர்க்கர்ஸால் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை காலையும் மாலையும் சொல்லுங்க, கஷ்டங்கள் விலகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். பொறுப்புனா எப்படிப்பட்ட பொறுப்பு? வீட்டில் கொஞ்சம் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும். பெண்களை பொறுத்தவரையிலே நிம்மதியை தருகின்ற நாள். கடந்த ஒரு 2-3 நாளாக வந்து ஒரு மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, அதெல்லாம் விலகி ஒரு நல்ல ஒரு தெளிவு தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரியங்களை பங்கேற்பீங்க, பழைய நண்பர்களை சந்திப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் Iron, steel, scrap items, textiles, garment, ஜவுளிக்கடை, துணிக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மகம் பூர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுனா சந்திராஷ்டம நாளில் எடுக்காதீங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை அமையும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப அவசரப்படாதீங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சமாளிக்கிற தைரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். திருமணமான தம்பதிகள், அதாவது ரீசெண்டாக கல்யாணம் பண்ண தம்பதிகள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப ஈகோ பார்க்காதீங்க. அது மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்கள், சர்ஜரி பண்ணி கொண்டவர்கள் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, உங்கள் துன்பத்தை நீக்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு 2 எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னி ராசி அன்பர்களே, கனவுகள் நனவாகும் நாள். நல்ல விஷயங்கள் சிலது நடக்கும். குரு பகவானால் சில நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் மோதல் போக்கு வேண்டாம். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட், IVF treatment எடுத்துப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாடாக இருக்கும். ஃபேஷன் டிசைனராக இருக்கிறவங்க, மாடலிங் பண்ணுபவர்கள், அதே மாதிரி புட்டிக் வைத்திருப்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையை பொறுத்தவரையிலே அரசு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, பர்மனெண்ட்டாவோ டெம்பரரியாவோ இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரையிலே அறிவுத்திறன் வளரக்கூடிய நாள். கான்சன்ட்ரேஷனோட இருங்க, நிச்சயமாக ஜொலிப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு ப்ரோக்ரஸ் இருந்தால் தான் லைஃபே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. 2 மணி நேரம் படிக்கிறோமா 20 நிமிஷம் படிக்கிறோமாங்கிறது முக்கியம் இல்லை. 20 மினிட்ஸ் படித்தா கூட கான்சன்ட்ரேஷன் 100% இருக்கணும். டைவர்ஷன் கூடாது. ஏன்னா இன்றைக்குள்ள சூழ்நிலை நிறைய டைவர்ஷன் ஆகுது. கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்திகள் வந்து போகும். குரு பகவானால் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள், கட்சியில் பதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும். ரொம்ப இது பண்ணக்கூடாது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி இடையே ஈகோ பார்க்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிள்ளைகளுக்கு முன்னாடியோ குழந்தைக்கு முன்னாடி சண்டை பிடிக்கிறது, ஆர்கியூ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கு காதலில் நல்ல வெற்றி கிடைக்கும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெரியவர்கள் முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், அதே மாதிரி கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். மாலை நேரத்துக்கு அப்புறம் பிரயாணங்கள், பயணங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு வாகனங்களால் சில செலவுகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். இந்த விஷயத்தை நான் நல்லபடியாக பண்ணுவேன், சக்ஸஸாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தைரியம், தெம்பை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகளிடையே மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. அரசு ஊழியர்கள், அரசாங்கம் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற சர்வீஸில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐடி ஊழியர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், சமாளிப்பீங்க.
மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சுப காரியங்களில் சுப முகூர்த்தங்களிலெல்லாம் பங்கு பெறுவீர்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கக்கூடிய நாள். வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. அதே மாதிரி வெளியிலையுமே ஆஃபீஸ்லேயோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாள். சினிமா, சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்களாக இருக்கிறவங்க, மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. குறிப்பாக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நீர்க்கட்டி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பெரியவர்கள், முதியவர்கள் வெளியில் போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரோடை கிராஸ் பண்ணுறது இல்லை பிளாட்ஃபார்மில் நடக்கிறது, பிளாட்ஃபார்மே எனக்கு கிடையாது, அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரோட்டில் ஓரமாக நடந்து போகிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிராஃபிக் ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் ஸ்பீடாக வண்டி ஓட்டாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. ஓம் நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சிவனை நினைத்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கும்பராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கோல்டு, சில்வர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி பூ, பழம், காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஏழரை சனி நடக்கிறதுனால புது முயற்சிகளை எப்போவுமே யோசித்து அவசரப்படாமல் பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டு பண்ணிவிட்டு அப்புறம் இப்படியாச்சே அப்படியாச்சேன்னு மனசில் கஷ்டங்கள் வரும். அதனால் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். கடன் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். புது கடன் வாங்குறதையோ கொடுக்குறதையோ தவிர்க்க வேண்டிய நாள். பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்ததை சாதிப்பீர்கள். ஆண்களை பொறுத்தவரையிலே நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரித்திங்கிரா தெய்வ வழிபாடு. உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. பிரித்திங்கிரா தேவிக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ், முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட், இல்லை எதிர்பார்த்த இன்டர்னல் டிரான்ஸ்ஃபரோ, இல்லை பிரான்ச் டு பிரான்ச் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையிலே ஏற்றம் இறக்கம் இருக்கும். நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி food catering business, hotel, restaurant வைத்திருப்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே புது முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. ஆண்களை பொறுத்தவரையிலே சில நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான கோர்ட் கேஸ், வழக்கு அல்லது கவுன்சிலிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமையும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை ஓம் தன்மகேசாய் வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி காலையும் மாலையும் வழிபடுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.